எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல mahabharani என்றால் என்ன, இதனுடைய சிறப்புகள் என்னென்ன என்பதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய நாட்டில் உள்ள மிக புண்ணிய தலங்களில் மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது காசியும் கயாவும் தான். இங்கு சென்று இறந்தாலும் சரி, இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, அவர்கள் உடனடியாக முக்தியை அடைவார்கள் என்பது நம்பிக்கை. ஆனா எல்லோராலும் காசிக்கோ அல்லது கயாவிற்கோ சென்று முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவும் முடியாது. ஆனா அங்கு சென்று தர்ப்பணம் கொடுத்த பலனை தரக்கூடிய அற்புதமான நாள் தான் mahabharani நாள். மகாபரணியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அவர்கள் இறை நிலையாகின்ற முக்தியை பெறுவார்கள் என்பது ஐதீகம். மகாலய பட்சத்தில் மகாலய அமாவாசைக்கு பிறகு சொல்லப்படும் மிக முக்கியமான பித்ருகளின் ஆசிகளை பெறுவதற்குரிய நாளாக இருப்பது mahabharani திருநாள். இந்த நாளின் சிறப்புகள் என்னென்ன என்பதை இப்ப பார்க்கலாம். மொத்தமுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வருவது பரணி. மாதந்தோறும் bharaninakshatram வந்தாலும் கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் பரணி நட்சத்திரத்தை மட்டும்தான் mahabharani என்று சிறப்பித்து சொல்வதும் உண்டு. கார்த்திகை மாதத்தின் தீப திருநாள் அன்று ஏற்றப்படுவதற்கு mahabharani பரணி தீபம்னு சொல்லுவாங்க. அதாவது இறைவனை ஜோதி வடிவமாக கண்டு தரிசனம் செய்வது என்பது இதனுடைய பொருள். அதற்கு பிறகு புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தை mahabharani என்று சிறப்பித்து சொல்லுவாங்க. புரட்டாசி மாதத்தில் வரும் bharaninakshatram அன்று கொடுக்கப்படும் சிரார்த்தத்தை பரணி சிரார்த்தம் அல்லது mahabharani சிரார்த்தம் என்றே சொல்வாங்க. இது மிக முக்கியமான நாளாகவும் அமையும். மகாலய அமாவாசை அன்று கொடுக்கப்படும் தர்ப்பணம் சிரார்த்தத்திற்கு நிகரானது bharaninakshatram வரும் மகாபரணியில் கொடுக்கப்படும் பரணி சிரார்த்தம். பரணி நட்சத்திரத்திற்கு உரிய அதி தேவதையாக இருப்பவர் யம தர்ம ராஜா. அதனால பித்ருக்களை வழிபாடு செய்வதற்கு உரிய மகாலய பட்சத்தில் வரும் bharaninakshatram இன்னும் சிறப்பானதாகவும் பார்க்கப்படுது. பரணி சிரார்த்தத்தின் சிறப்புகள் பற்றி மச்ச புராணம், அக்னி புராணம், கருட புராணம் போன்றவற்றில் சிறப்பித்து சொல்லப்பட்டும் இருக்கும். மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தில் இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பது என்பது கயாவில் சென்று திதி கொடுத்ததற்கு சமமான புண்ணிய பலன் தருவதாகவே அதில் சொல்லப்பட்டிருக்கும். மகாலய பட்சத்தில் வரும் bharaninakshatram மட்டுமில்லாம பரணி நட்சத்திரத்தோடு இணைந்து வரும் சதுர்த்தி அல்லது பஞ்சமிகளும் முன்னோர்களுக்கு சிரார்த்த சடங்குகள் செய்வதற்கு மிகவும் முக்கியமான நாளும் கூட. இது மகாலய அமாவாசை அன்று திதி கொடுத்ததற்கு இணையானதாகவும் சொல்லப்படுது. ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் எந்த புனித தலத்திற்கும் சென்று வழிபட்டதோ, புனித நீராடியதோ அல்லது வழிபாடு செய்ததோ கூட கிடையாது என்றாலும் அவர் இறந்த பிறகு அவருக்கு மகாபரணியில் திதி கொடுத்தாலே அவர் தன்னுடைய வாழ்நாளில் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தா அவர்களின் ஆத்மா நிச்சயமாக சாந்தி அடையும். மகாபரணியில் முன்னோர்களுக்காக திதி கொடுத்தா திதி கொடுப்பவர்களின் கெட்ட கர்மாக்களும் அழிந்து நல்ல கர்மா அதிகமாகும். இதனால தற்போதைய வாழ்க்கையும் எதிர்காலமும் சிறப்பாக அமையும் என்பதும் நம்பிக்கை. மகாபரணியில் முன்னோர்களின் ஆத்மா திருப்தி அடையும் வகையில் உணவு படைத்தல், தானம் கொடுத்தலை செய்தாலே அவர்களின் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வுக்கும் வரும். மகாபரணியில் முன்னோர்களை வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுப்பவர்களின் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர்களின் பல தலைமுறைகளும் முன்னோர்களின் ஆசிகளோடு பித்ரு சாபமே இல்லாம வளமாக வாழ வழியும் பிறக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த mahabharani இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வருது. அன்றைய தினம் காலை எட்டு மணி நான்கு நிமிடங்களில் ஆரம்பித்து மறுநாள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை bharaninakshatram நீடிக்குது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.